திருமாலையில் 27வது பாசுரத்தில் குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலும் போலேன் என்று ஒரு நிகழ்ச்சியை இந்த ஆழ்வார் குறிப்பிடுகிறார். வால்மீகி ராமாயணத்தில் இந்த நிகழ்ச்சி காணப்படவில்லை. ஆழ்வாருக்கு என்று ராமன் தானே காட்டினார் போலும். ராமன் சீதையை மீட்க கடலில் சேது பாலம் கட்டுகிறார். அப்போது குரங்குகள் மலை போன்ற பெரிய பெரிய கற்களை தூக்கி வருகிறது. அந்த இனத்தைச் சேர்ந்த நளன் என்பவன் விஸ்வகர்மாவின் மகன். அவனின் கையால் கற்களை போட்டால் அவை மிதக்காது, அப்படியே நிற்கும். அது அவனுக்கு கிடைத்த வரம். குரங்குகள் சிறிய சிறிய மலையை நளனிடம் கொடுக்க அவன் கடலில் அதனை அடுக்க நடுவில் இடைவெளி இருக்கிறதாம். அதனை கண்ட அணில்கள் தண்ணீரில் குளித்து உடனே மணலில் புரண்டு தனது உடல் மீதுள்ள மணலை அந்த இடுக்குகளில் போடுகின்றதாம். அழகான பாலம் நன்றாக அமைந்து விட்டதாம். ராமகாரியத்தில் தானும் பங்கு கொண்டோம் என்று அணில்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ராமனும் தனது கையில் எடுத்து தனது 3 விரல்களால் அதனை தடவி கொடுத்தாராம். அதனால்தான் அணிலின் முதுகில் 3 கோடுகள் விழுந்து விட்டதாம். இந்த சுவையான விஷயத்தை தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தனது திருமாலை பிரபந்தத்தில் குறிப்பிடுகிறார்.